வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நாம் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய MiG-21 ரக விமானங்கள் இந்த ஆண்டு இறுதியில் நாம் மொத்தமாக வந்து நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1963லேருந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இந்த MiG-21 ரக விமானங்கள் வந்து பயன்பாட்டில் இருக்குது. சோவியத் ரஷ்யா டெக்னாலஜி, அதாவது 1950களில் உருவாக்கப்பட்ட சோவியத் ரஷ்யாவினுடைய ஃபைட்டர் ஜெட், இந்தியாவினுடைய முதல் சூப்பர் சோனிக் ஃபைட்டர் ஜெட்னா இதுதான். இது வந்து MiG-21 வந்து மிகப்பெரிய அளவிலான சர்வீஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கிட்டத்தட்ட 873 ஃபைட்டர் ஜெட் வந்து இதுவரைக்கும் நாம் பயன்படுத்தியிருக்கோம். எது இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸில். நாம் ரொம்ப வந்து ஒரு பழைய டெக்னாலஜி ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு நாம் சொன்னால் கூட, மொத மொத இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்த ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா இந்த MiG-21. நாம் இதை வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரில் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து டெக்னாலஜி வாங்கி இந்தியாவே சொந்தமாக தயாரித்து நாம் நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸில் பயன்படுத்தினோம். இதோடைய ரேடார் சிஸ்டம், இதனுடைய இன்ன பிற சிஸ்டங்கள், சென்சார்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து டயர் டு டயர் அந்தந்த டயத்துக்கு ஏற்ப நம்ம அப்கிரேட் பண்ணாலும் இதன் வடிவமைப்பு வந்து அந்த பல 1950 அப்படிங்கிறதுனால வந்து இது மேலும் நம்மளால் இதை அப்கிரேட் பண்ண முடியலை. ஸோ இப்போ இருக்கிற நம்மளுடைய ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கட்டும், மற்ற பிரகாரம் மிராஜ் 2000 இதெல்லாம் வந்த பிறகு கூட இது அந்த அளவுக்கான ஒரு கேப்பபிளாக நம்மளால் பயன்படுத்த முடியாததுனால இதை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாகவே இந்திய ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து இன்னும் இதை மாற்றுறதுக்கு, ஏன்னா இப்போ நம்மள்கிட்ட இது 40 ஃபைட்டர் ஜெட் இருக்குது. ஸோ அதாவது 2 குவாட்ரன், 18லேருந்து 20 ஃபைட்டர் ஜெட் வந்து ஒரு குவாட்ரன் சொல்லுவாங்க. ஸோ 2 குவாட்ரன் ஃபைட்டர் ஜெட் வந்து நமக்கு வேணும், ரீப்ளேஸ்மெண்ட் இமீடியட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது. அது இல்லாமல் நிறைய ஆக்சிடென்ட், இந்த MiG-21னால நம்ம ஏகப்பட்ட ஃபைட்டர் பைலட்ஸை வந்து நம்ம இழந்திருக்கோம். ஸோ இது ரொம்ப காலமாகவே நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நம்ம வந்து அமெரிக்கா கிட்ட கிட்டத்தட்ட 90 என்ஜின்ஸ் நம்ம தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட்டுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ரொம்ப டிலே, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகளுக்கு மேலே டிலே ஆயிடுச்சு.
இப்போ தான் வந்து அந்த GE fighter jet engines வந்து டெலிவரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த என்ஜின்ஸ் வந்து போதுமான அளவு கிடச்சிருச்சு அப்படின்னா நாம் ஈஸியாக இந்த வருடத்திற்குள்ளேயே இந்த 40 ஃபைட்டர் ஜெட்டுக்கு, இந்த MiG-21 fighter ஜெட்டுக்கு பதிலாக நாம் தேஜாஸை வந்து இண்டக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால நமக்கு ஒரு கிளியர் கட்டாக தெரியுது, நம்ம வந்து என்ஜின்ஸை வந்து யூஎஸ்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நம்ம தேஜாஸோட மற்ற எல்லா வேலைகளையும் முடிஞ்சு இன்ஜினை வந்து ஃபிக்ஸ் பண்ணால் நாம் வந்து தேஜாஸை வந்து இண்டக்ட் பண்ணுற அளவுக்கான ஒரு இதில் வந்து நம்ம ரெடியாக இருக்கோம். வெயிட்டிங் ஒன்லி இன்ஜினுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு கிடைச்சதுனால இப்போ இந்திய அரசாங்கமும் சரி, இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் சரி, இதுக்கு ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. MiG-21 இந்த வருஷம் டிசம்பரோட முழுவதுமாக நம்மளுடைய பயன்பாட்டிலிருந்து நீக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு கான்ஃப்ளிக்ட் இந்த புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து நம்மளுடைய ஃபைட்டர் பைலட் அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தானுடைய F-16 fighter ஜெட்டை வந்து வீழ்த்துறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு பரபரப்பானுச்சு. அப்போ வீழ்த்தினப்ப F-16லேருந்து ஒரு மிசைல் வந்து நம்மளுடைய MiG-21 ரக ஃபைட்டர் ஜெட்டில் வீழ்த்தி அபிநந்தன் பாகிஸ்தானுக்குள்ளே வந்து விழுந்துடுறாரு. அதாவது அந்த ஃபைட்டர் பைலட் வந்து எப்பயுமே வந்து இந்த எஜெக்டர் இருக்கும், அதுலேருந்து எஜெக்ட் ஆகி விழுந்தது வந்து பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ளே விழுந்ததுனால பாகிஸ்தானுடைய அரசாங்கம் ஆர்மி வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அவர் நம்மள்கிட்ட வந்து இந்திய அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சாங்க. ஸோ அந்த அபிநந்தன் வந்து ஃப்ளை பண்ணது MiG-21 தான், அதாவது ஃபைட்டர் ஜெட். ஸோ இதை வந்து இந்தியாவிலேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நடமாடும் சவப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் ஏன்னா கடுமை ஏகப்பட்ட எண்ணிலடங்கா ஆக்சிடென்ட் வந்து இந்த MiG-21 ரக விமானத்தில் வந்து நடந்திருக்கு. இப்போ ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி பங்களாதேஷில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து ஸ்கூல் கட்டடத்து மேலே விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் வந்து இறந்தாங்க. இதுவுமே வந்து இந்த MiG-21 கிடையாது. ஆனால் இந்த MiG-21 ரக விமானங்களை அப்படியே காப்பி பண்ணி சீன தயாரிப்பு விமானம் பார்த்தீங்கன்னா MiG-21 மாதிரியே இருக்கும். அதாவது வந்து ஒரு MiG-21ஓட அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பைப் மாதிரி லெங்க்த்தையாக இருக்கும். ஃப்ரண்டில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நீடில் மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். இது வந்து MiG-21உடைய ஒரு கிளாசிக் டிசைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நமக்கு இப்போ இந்த MiG-21 வந்து நாம் பயன்பாட்டிலேருந்து நீக்கிறதுனால இதை வந்து தேஜஸ் நம்மளுடைய சொந்த தயாரிப்பு விமானங்கள். தேஜாஸில் வந்து இப்போ தேஜாஸ் MK1 MK2 எல்லாம் வந்து இதாகுது. ஸோ நாம் வந்து இதை விட கொஞ்சம் நம்ம இந்திய நாட்டினுடைய சொந்த தயாரிப்பு, அதாவது 4.5 ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. தேஜாஸோட எஃபெக்டிவாக இதை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும். எதை சாரி MiG-21 ரக விமானத்தை வந்து எஃபெக்டிவாக தேஜாஸ் வந்து அதை விட ஒரு அப்கிரேடட் டெக்னாலஜி நம்மளுடைய சொந்த தயாரிப்பு ஃபைட்டர் ஜெட்டு அழகாக ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் மேலும் ஒரு பலம் சேர்க்கும் அப்படின்னு நம்ம இராணுவ எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி.